ஹாப்பி மார்னிங் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் நான்வெஜ் ஒன்று, Veg recipe ஒன்று. ஆக்சுவலாக 3 ரெசிபி செய்தேன். 3 ரெசிபியும் ஷேர் பண்ணும்போது ஒரே வீடியோ லென்த்தாக போயிடும், அதில் நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. அதனால் சரி இதில் ஒரு ரெசிபியை மட்டும் தனியாக அப்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அதை தனியாக வச்சுருக்குறேங்க. இன்றைக்கி என்னென்ன பண்ணினேன் அப்படின்னா, சிக்கன் கிரேவி, கூடவே பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி poosanikai பருப்பு கறி ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்றவங்களுக்கு இந்த poosanikai பருப்பு கறி வந்து இட்லி தோசைக்கெல்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு குறிப்பாக ரொம்ப அமேசிங்காக இருக்கும். சுட சுட சாதத்தோட இந்த மஞ்சள் poosanikai பருப்பு கறி டேஸ்ட் வந்து அவ்வளோ அபாரமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் பிரியர்களுக்கு இந்த கிரேவி இதே மெத்தடில் நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸோடு அப்படியே போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி, நான், தோசைக்கு, இட்லிக்கு இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து மூணாவது ஒரு ரெசிபி நான் வந்து தனியாக அப்லோட் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஆட்டுக்கால் சூப்பு. அதை ரசம் மாதிரி குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறது, நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத தான் சூப்பராக உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்குறேன். அதை வந்து தனியாக அப்லோட் பண்ணுறேங்க. வாங்க இப்போது சிக்கன் கறியும் நம்மளோட மஞ்சள் poosanikai பருப்பு கறியும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம்.
chicken curry பண்ணுறதுக்காக 1 கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சின்ன பீஸோ பெரிய பீஸோ கட் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு பவுலுக்கு எடுத்துடலாம். இந்த சிக்கன் கறி பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் அப்படியே போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, குறிப்பாக நான் ரொட்டியெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு இது சூப்பரான ஒரு சிக்கன் கறின்னே சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு அல்லது அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கறி பண்ணுறப்பவும் நமக்கு உப்பு தேவைப்படும். புளிப்பில்லாத தயிர் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். எதனால அப்படின்னா சிக்கன் வந்து ரஃப்பாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் இந்த தயிர் போட்டு ஊற வைக்கிறது. இந்த தயிர் போட்டு ஊற வைக்கும்போது எப்போவுமே சிக்கன் வந்து உங்களுக்கு நார் நாராக இருக்காது, ஹார்டாகவும் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அதனால தான் என்னோடய ரெசிபீஸ்லலாம் பார்த்திங்கன்னா சிக்கன் சாஃப்டாக்கிறதுக்கு தயிர் தான் யூஸ் பண்ணுவேன். எப்போவுமே அது சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நல்லா பரட்டி விட்டாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நமக்கு அதுக்கப்புறம் தேவையான வெங்காய தக்காளியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி வந்து நான் கையில் எடுத்திருக்க அளவு 3 தக்காளியும் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். ஒரு 1/4 கிலோ அளவு போல் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அல்லது மீடியம் சைஸில் ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சிக்கன் கறியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சுட்டேன். பச்சை மிளகா 2ஆக கீறி வச்சாச்சு. சிக்கன் கறி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு 200 ml அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக இருந்தால் இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் நீள நீளமாக நறுக்கியிருக்கிறேன். இந்த மாதிரி நறுக்கலாம். இன்னுமே உங்களுக்கு அந்த வெங்காயமே தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்துக்கு அளவாக மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சிக்கன்லேயும் நம்ம உப்பு சேர்த்து பரட்டியிருக்கிறோம். லாஸ்ட்டில் உப்பு பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் அந்த நிறம் மாற போகிற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். நிறம் மாறக்கூடாது. நிறம் மாறுற ஸ்டேஜ் வரும்போது தக்காளியை சேர்த்துடுங்க. தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கி வரும். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே ஹோம்மேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுவேங்க. 100 கிராம் இஞ்சினா 100 கிராம் பூண்டு, கூட ஆயிலோ உப்போ எதுவுமே சேர்க்க மாட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு ஒரு டப்பாவில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவாங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்குமே வச்சு யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே செய்யாது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு அதோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு நான்வெஜ் ரெசிபி வந்துச்சுன்னா கூடவே Veg ரெசிபி இருக்கும். இப்போது ஊற வச்சுருந்த சிக்கனை அப்படியே சேர்த்துக்கோங்க. எதனால நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான்வெஜ் ரெசிபி இருந்துச்சுன்னா கூடவே Veg ரெசிபி இருக்கும் அப்படின்னா வீட்டில் எல்லோரும் நான்வெஜ்ஜு, நான் வந்து Veg தான் சாப்பிடுவேன். முட்டை கூட சேர்த்துக்க மாட்டேன். இப்போ அந்த நான்வெஜ் சமைக்கிறப்பெல்லாம் உப்பு பார்க்குறக்கு வீட்டில் பிள்ளைங்களையோ இல்லை ஹஸ்பண்டையோ கூப்பிட்டு தான் உப்பு பார்க்க சொல்லுவேன். உப்பு காரமெல்லாம் அவங்களே செக் பண்ணி சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம இவ்வளோ நாள் சமைக்கிறதுனால நமக்கு அந்த கணிப்புங்கிறது தெரியும். இவ்வளோ தான் இதுக்கு காரம், இவ்வளோ தான் உப்புங்கிறது தெரியும். அதனால் நான் பெரும்பாலும் வீட்டில் யாரையும் எதிர்பார்க்கறதில்ல. இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா தண்ணி விட்டு வெந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது.
நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்க, வேகலை. இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இன்னும் ஒரு 7 நிமிஷம் நம்ம வேக விடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து சிக்கனை வேக விட்டுருந்தேன். நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கிரேவியும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி ஒரு லைட்டாக அந்த சிக்கன் வெங்காயம் தக்காளியெல்லாம் ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஹோம்மேட் கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இது காஷ்மீரி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இது வந்து ஜஸ்ட்டு கலருக்காக தான். லாஸ்ட்டாக நல்லா பரட்டி விடும்போது கலர் சூப்பராக எடுத்து கொடுக்கும். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அப்படியே பரட்டி விடுங்க. மசாலா சேர்த்து நம்ம பரட்டி விடும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பரட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க இந்த மசாலா பெரட்டுற வாசத்துக்கே சிக்கன் கறி எப்போ ரெடி ஆகும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் பசிக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம செய்கிற சாப்பாட்டில் தான் வீட்டில் தன்னால் பிள்ளைங்களுக்கு பசி எடுக்கணுங்க. அது நம்ம கையில் தான் இருக்குது. எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் இயற்கையாக நம்ம செய்யும்போது அது ஒரு மணம் இருக்கும். அந்த மணத்திலே பிள்ளைங்க வந்து தாராளமாக சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ மசாலா பரட்டி விட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் பரட்டினிங்கன்னா போதும். நல்லா சூப்பராக மணக்க மணக்க சிக்கன் கறி ரெடி ஆகிடுச்சு. 3 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேலாப்பில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த சிக்கன் கறி. நீங்களும் இந்த சிக்கன் கறியை ட்ரை பண்ணி பாருங்கள். மணக்க மணக்க சிக்கன் கறி ரெடி ஆகிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். இன்னுமே நல்லா பிறண்டு அந்த சூட்டுக்கே நல்லா திக்காகி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு சிக்கன் கறி ரெடி பண்ணி வீட்டில் கொடுத்து பாருங்கள். அன்னைக்கு நீங்கள் தான் ஹீரோயினி மாதிரி இருப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. அது கண்டிப்பாக நடக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சுன்னா இதே மாதிரி தான் அடிக்கடி செய்வீங்க.
நெய் சோறுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சாதம் இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிப்பியை பார்த்துடலாம் வாங்க. மஞ்சள் poosanikai பருப்பு கூட்டு தான் பண்ண போகிறேன். எனக்கு வெள்ளை சாதத்தில் போட்டு பரட்டி பக்கத்தில் ஒரு வடகத்தை வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். எதனால ஊற வச்சுருக்கோன்னா மஞ்சள் poosanikai உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். பருப்பு வேகிறதுக்கு ஒரு 2-3 விசில் விடணும் இல்லையா, அதனால் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா 2 விசில் பருப்பும் நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். இப்போ பருப்பை குக்கரில் சேர்த்தாச்சு. ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, அது கூடவே ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் அல்லது ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் 10 சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கோங்க. மஞ்சள் poosanikai 1/2 கிலோ அளவு கட் பண்ணி அந்த தோலோடையே கட் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிட்டு இந்த பருப்பு கூடையே மஞ்சள் பூசணிக்காவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மஞ்சள் பூசணிக்காவுக்கு அளவாக உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம எப்போவுமே அளவாக சேர்த்துட்டு லாஸ்ட்டாக பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மஞ்சள் poosanikai நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்லது. மலச்சிக்கல் இருக்கிறவங்க வாரத்துக்கு 2 நாள் அல்லது 3 நாள் கூட நீங்கள் மஞ்சள் poosanikai சாப்பிட்றது நல்லது. மஞ்சள் poosanikai இந்த பருப்பு கூட்டு வச்சும் சாப்பிட்லாம். சாம்பாரில் மஞ்சள் poosanikai அடிக்கடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்களாம் வாரத்துக்கு ஒரு 3 நாள் பொரியல் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சாம்பார் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரில் ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம பருப்பு வேகிற கணக்கு மட்டும் வச்சுட்டா போதும். ஏன்னா poosanikai ஒரு விசிலுக்கே வெந்துடும். பருப்பு வந்து ஒரு 2 விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா குழைவாக வெந்து வந்துடுங்க. இப்போ மூடி போட்டு குக்கரில் அடுப்பில் வச்சிடலாம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்திருக்கேன். இதை லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்க்கணும். இப்போவே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கசப்படிக்கும். குக்கரில் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 3 விசில் வரட்டும். நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ 3 விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே நல்லா அந்த பருப்பு பூசணிக்காவோட மணம் வந்து சூப்பராக இருந்துச்சுன்னா நாவில் எச்சி விடுற அளவுக்கு டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு.
இப்போ இதை வந்து ரொம்ப மசிச்சு விடக்கூடாது, லைட்டாக அப்படி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து ரொம்ப மசிச்சிட்டோம் அப்படின்னா பருப்பு கடைசல் மாதிரி ஆகிடும். அப்படி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் கலந்து விட்டுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. இப்போ வந்து ஒரு கொதி வரப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து உங்களுக்கு அந்த ஒரு கொதியிலேயே வெந்துடும். ரொம்ப நேரமெல்லாம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்துருச்சு இல்லையா, இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் நெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறதுனாலும் தாளிச்சிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் இது கூட வரமிளகா போட்டு தாளிக்கிறதுனால தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் தாளிப்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பூசணிக்காய் கறிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லதுங்க. இப்போ நல்லா மொறு மொறுன்னு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பூசணிக்காய் பருப்பு கறியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சுவையான இந்த மஞ்சள் பூசணிக்காய் பருப்பு கறி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் குறிப்பாக கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த மஞ்சள் பூசணிக்காவை நம்ம அடிக்கடி சேர்த்துட்டோம் அப்படின்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளெல்லாம் வெளியேற்றிடுங்க. அவ்வளோ அருமையான ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு காயின்னு சொன்னால் மஞ்சள் பூசணிக்காய் தான். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பருப்பு கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்திக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.